என்ன ஹேமா பண்ணிட்டு இருக்க? பால் வந்துச்சு வாங்கிட்டு வந்தேன்டி.
அக்கா சும்மா தாண்டி உட்காந்துருந்தேன்.
ம். அது அப்படியே அங்க வச்சுரு, ஃப்ரிட்ஜில் வச்சிரும்.
ஆ சரிடி.
சாப்பிட்டாச்சா?
ஆ சாப்பிட்டாச்சு. தோடு நல்லா இருக்காடி?
மாமா ம் நல்லா இருக்குடி. எப்போ வாங்குன? அழகா இருக்கு.
நேத்தி தாண்டி வாங்கினேன்.
ஓஹோ.
மாமா என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுறாங்க இல்லடி?
ஆமா ஆமாடி, பரவாயில்ல.
ம் ஆ
நம்ம மாமா வெளியில பார்க்கும் போதெல்லாம் நம்ம நம்ம வீட்டு ஞாபகமே வராத வச்சிருக்காங்கன்னா அப்ப எப்படி பாத்துக்க.
ஆமா. ம் மாமா எங்க மாமாவும் தாண்டி நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க.
அதான் ரெண்டு பேருமே அதானே.
எங்க போறதா இருந்தாலும் கூட்டிட்டு போயிடுறாங்க.
ம்.
நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாம வச்சுக்கிறாங்கல்ல.
அதானே, பிள்ளைங்களுக்கு எல்லாமே வாங்கி தந்துடுறாங்க.
ஆமா.
ரெண்டு பேருமா இருக்கறனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ, எந்த பிரச்சனையுமே இருக்க மாட்டேங்குதுதான்.
வீட்டு ஞாபகமே சுத்தமா வராத வச்சிருக்காங்க.
ம் ம். எங்க அம்மா கூட நேத்தி ஃபோன் பண்ணாங்கடி, வா வீட்டுக்குன்னு கூப்பிட்டாங்க.
ம். ம்.
போமா நான் அப்புறமா வரேன்னு சொல்லிட்டேன். எனக்கா போ கடுப்பா இருக்கு மாமா விட்டுட்டு. அஹ் அஹ் அப்புறம் என்ன நம்மளுக்கு எல்லாரும் இங்க இருக்கு, அங்க போனா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஆமா. ம். ஆமா, நம்ம இஷ்டத்துக்கு இங்க எல்லாத்துக்கும்.
அஹ் அஹ் ஆமா.
அதனால நமக்கு இப்படி உடம்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஹேமால.
அதான். அஹ் அஹ் அஹ்.
மாமா நல்லா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏய் நம்மளுக்கு ரொம்ப லக்கு இருக்குடி.
ம்.
இல்ல ரொம்ப லக்கு தான் நம்ம இதை போல வீட்டுக்காரங்க அமைஞ்சதெல்லாம் நம்மளுக்கு.
ரொம்ப. ஆமாண்டி, லக்குன்றத விட இன்னொரு மாதிரி சொல்லலாம், கடவுள் நமக்கு நிறைய அள்ளி கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம்.
ஆ. ம்.
அதுதான் நல்லா ஆப்டா இருக்கும்.
ம். ஆமா.
இல்ல?
ஆமா ஆமாண்டி.
இன்ன என்ன குறைச்சல் இல்ல, எல்லாமே கிடைக்குது.
ஆ ஆ. எல்லாமே கிடைக்குது. ஆமாண்டி.
ஐயோ மாமா வந்துட்டாங்க போல.
ஐயோ. ம் சரி சரிடி, பால் எடுத்துட்டு போடி.
ம் பாத்துட்டேன். ம் ஆமா.
ஆ பாய்.
சரி பாய்.
ம்.
என்ன ஹேமா, என்ன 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 பேசிட்டு இருக்கீங்க?
சும்மா சும்மா பேசிட்டு இருந்தோம்.
என்ன ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன ஜெயா வரன்ட்டுலாம் போகுது, என்ன சந்தோஷமா இருக்கீங்களாட்டுக்கு?
<laughs> அப்படி இல்லை மாமா, நீங்க கேட்கறதெல்லாம் வாங்கி தரீங்க.
ஆ.
எல்லாரும் கடவுள் கொடுத்த லக்குன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். எங்களுக்கு கிடைச்ச மாதிரி யாருக்கும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓ ஓ, என்னது கிடைக்கல? என்னது கிடைக்கலன்னு?
<laughs> ஹஸ்பண்ட்.
ஓ, ஹஸ்பண்ட் கிடைக்கல.
ஆமா.
ஓ, அதாவது உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்குது.
ம். ஆமா.
ஆ, நல்ல புருஷன் அம அமைஞ்சது வந்து கடவுள் கொடுத்த வரன்றீங்க.
ம் கடவுள் கொடுத்த வரம்னு சொன்னோம். ம்.
அது சொல்றது தப்பு இல்லை, ஓகே தான்.
ம். ம்.
ஆனால் கடவுள் கொடுத்த வரம், அதிர்ஷ்டம், லக்கு இப்படிலாம் கிடையாது கணவன் அமையிறதுலாம்.
ம். அப்புறம் எப்படி?
அப்புறம் எப்படி நான் சொல்லிட்டா, அதாவது ஒரு தாய் தன்னோட பிள்ளையை எப்படி வளர்க்குறாங்களோ அந்த பிள்ளை அந்த மனைவியை பார்த்துக்கும் போது அந்த தாயோட வளர்ப்பு கண்டிப்பாக தெரியும்.
ம். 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 ம்.
என்னோட அம்மா என்னை நல்லா வளர்த்துருக்காங்க. என்னை நல்லா வளர்த்ததுனால தான் உன்னை நல்லா நான் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
அப்போ என்னோட அம்மாவுக்கு தான் இந்த பெருமையெல்லாம் போய் சேரும்.
ம்.
தாய் வந்து பிள்ளையை எப்படி வளர்க்குறாங்கன்றது அதில் தான் அது தெரியும். புரியுதா?
ம்.
அப்போ இது அதிர்ஷ்டமோ லக்கோ இதெல்லாம் கிடையாது. ஒரு தாய் பிள்ளையை எப்படி வளர்ப்பாங்களோ அதுதான் இங்கே முக்கியம்.
ஆமா.
நீயும் உன் பிள்ளையை நல்லா வள, அவனும் மற்றவங்கள சந்தோஷமாக பார்த்துப்பாங்க.
ம்.
புரியுதா?
சரி சரி மாமா.
எல்லாமே தாய் கையில் தான் இருக்குது.
ம்.
தாயாக இருந்தாலும் சரி, தகப்பனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் பிள்ளையை எப்படி வளர்க்குறாங்களோ அதுபடி தான் அந்த பிள்ளைகள் நடந்துக்கும்.
ம். ஆ கண்டிப்பா.
இப்போ என்னைய ஒரு ரூடாக வளர்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கியா, அப்போ நான் உன்ட்ட எப்படி இருப்பேன்?
ம். ரூடா தான் நடந்துப்பீங்க.
அதே மாதிரி தான் இருப்பேன். எப்போ பார்த்தாலும் நமக்குள்ளே சண்டை தான் வந்துட்டு இருக்கும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு உழைச்சிக்கிட்டு தான் கிடப்போம்.
ஆமா. ம், ம்.
அந்த மாதிரிலாம் என்னை வளர்க்க கிடையாது.
ம்.
ஒரு பெண்களுக்கு, அதாவது மனைவிக்கு எப்படிக்கிட்ட மனைவிகிட்ட எப்படி இருக்கணும், மனைவியை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத எங்கள் அப்பா அம்மாவை பார்த்து தான் நான் பார்த்துக்கிட்டேன்.
ம். ம். ம்.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
ஓ, சண்டை போடாமல் அன்பாக இருக்கணும் அப்படின்றது எங்கள் அப்பா அம்மாவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அவங்களும் எனக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தான் உங்களையும் நான் நல்லா வச்சுருக்கேன்.
சரி, சரி மாமா.
புரியுதா? மற்றபடி அதிர்ஷ்டமோ லக்கோ இதெல்லாம் கிடையாது ஹேமா. புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கோ.
சரி மாமா.
சரியா? ஓகே ஹேம்ஸ்.
Okay ma'am.
ம், அதான் உண்மை.
ஆ ஓகே.
சரியா? இதுலேருந்து என்ன தெரியுது? தாயோட ம் வளர்ப்பு.
வளர்ப்பு.
நீயும் உன்னோட பிள்ளைய நல்லா வளர்க்கணும்.
நல்லா வளர்ப்பேன். ம்.
சரியா?
ஓகே.
ஓகே, நான் கடைக்கு போயிட்டு ஏதாவது உனக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன்.
ம். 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 சரி.
சரியா? ஏதாவதுனா ஃபோன் அடி.
ம்.
ஆ, நான் தான் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு தெரியலையே, ரொம்ப நேரம் ஆச்சே ஃபோன் அடிக்கலையே, அதான் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஓகே மாமா. ம். ம். சும்மா ஜெயா வந்துச்சேன்னு பேசிட்டே உட்காந்துட்டோம். பேச ஆரம்பிச்சா பேசிட்டே தான் இருப்போம்.
ஓ சரி சரி, நீங்கள் பேசுங்க.
ஆ சரிங்க மாமா.
ஆ, நான் போயிட்டு வரேன்.
ம். சரி மாமா.
ஆ, வரட்டா?
ஆ சரிங்க மாமா.